ஏற்றுக்கிட்டாங்க, நீங்க ஏன் மறுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அது எப்படி?
முதல்ல வந்து மரணித்தவர்கள் அறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள், முஸ்லீமாக இருந்து மரணித்தவர்களுக்கு பின்னால் வந்து ரஹிமமுல்லா என்று சொல்லலாமா என்று கேட்டால் எல்லா முஸ்லீமுக்கும் அது சொல்லலாம். எல்லா முஸ்லீமுக்கும் ரஹிமஹமுல்லா, அல்லாஹ் அவர்கள் மீது கருணை புரியட்டும். அது துவா. அல்லாஹ்வுடைய கருணை ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் உண்டாகணும். ஆகிரத்தில் அதுதான் வந்து அவருக்கு ஈடேற்றத்தை தரக்கூடிய ஒன்று. இப்போ அந்த அடிப்படையில் நம்மில் மரணித்த எல்லா முஸ்லீம்களுக்கும், அவர் அஹ்லுசுன்னாவுடைய கொள்கையில் மரணித்திருந்தாலும் சரி, அஹ்லுல் பிதாவுடைய கொள்கையில் இருந்தாலும் சரி, சரிங்களா, அவர் அஹ்லுல் பிதாவில் முகஃபிரா என்கிற பிதாவை சார்ந்தவர்களாக இல்லாத பட்சத்தில், உதாரணமாக ஜஹமியா கொள்கையில் உள்ளவர்கள், அவர்களுக்கு கூட ஜஹமியா கொள்கையில் உள்ளவர்கள், அதே போன்று ராஃபிலா கொள்கையில் உள்ளவர்கள் அல்லாதவர்கள், அதல்லாத அறிஞர்களுக்கு இந்த அளவுக்குன்னு சொன்னால் முஃதஸிலிகளாக இருந்தவர்களுக்கு கூட என்ன செய்யலாம், ரஹிமமுல்லா என்று சொல்லலாம் என்பதுதான் அஹ்லுசுன்னா அறிஞருடைய நிலைப்பாடு. அல்லாஹ்வுடைய கருணை அவருக்கும் உண்டாகட்டும். இப்போ அந்த அடிப்படையில் மரணித்தவர்களுக்கு அவர்கள் நேர்வழியில் இருந்தாலும் சரி, வழிகேட்டில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ரஹிமமுல்லா என்று சொல்லலாமா என்றால் தாராளமாக சொல்லலாம். அதில் வந்து சில அஹ்லுசுன்னாவுடைய அறிஞர்களுக்கு மத்தியில் நாம் அறிந்த வரையில் என்ன இல்லை, முரண்பாடுகள் இல்லை.